நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னம்னா, இரு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் ஒரு வீட்டுல நின்னுது அப்படின்னா என்ன பலனை செய்யும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா இரு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் ஒரு வீட்டுல நின்னுதுன்னா நிறைய பேர் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, ரெண்டு வீட்டுக்கு எந்த வீட்டுக்கு கேந்திர திரிகோணங்கள்ல இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த வீட்டினுடைய பலனை தான் அதிகமாக செய்யும் சொல்றாங்க. ஆனா அதுல நான் கொஞ்சம் மாத்தி எந்த வீட்டுல அதிக வேலைகள் இருக்குதோ, எந்த வீட்டுல அதிக கிரகங்கள் இருக்குதோ அந்த வீட்டினுடைய பலனைத்தான் அது முதல்ல செய்யும் அப்படிங்கிறத என்னுடைய மெயினான கருத்து. இப்ப மேச லக்னம் எடுத்துக்கங்க உதாரணமா. இப்ப மேச லக்னத்துக்கு இரு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் இப்போ புதன் 3 6க்கு அதிபதி, இப்போ 11ஆம் வீட்டுல நிக்குது. இது 3ஆம் வீட்டுக்கு திரிகோண வீட்டுலதான் இருக்குது, 6ஆம் வீட்டுக்கு 6ல மறைஞ்சிருக்குது. இப்போ 6ஆம் வீட்டு பலனை தராது அப்படிங்கிறதா எல்லாருடைய கருத்தும். ஆனா இங்க நான் சொல்றது என்னன்னா, 6ஆம் வீட்டு பலனையும் செய்யும், 3ஆம் வீட்டு பலனையும் செய்யும். எந்த வீட்டுடைய பலனை அதிகமாக செய்யினா, இப்போ 6ஆம் வீட்டுல ஒரு சனி, ஒரு ராகு, ஒரு செவ்வாய் இப்படி நின்றுச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த 6ஆம் வீட்டினுடைய பலனைத்தான் செய்யும். கண்டிப்பா கடனை கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்கும், இந்த மாதிரி அமைப்புகளை தான் செய்யும். ஏன்னா இங்கதான் அதிக கிரகங்கள் இருக்குது. 3ஆம் வீட்டுல எந்த கிரகமே இல்லை, எந்த கிரகம் பார்க்கல அப்படின்னா 3ஆம் வீட்டு பலனை இங்க பெரிய அளவுல செய்யறதுக்கு அங்க வேலையே இல்லை. ஒரு வேலையும் இல்லாத வீட்டினுடைய வேலையை புதன் என்ன செஞ்சிட போகுது? அதிக வேலையுள்ள வீடு 6ஆம் வீடு தான். இப்போ 6ஆம் வீட்டினுடைய வேலையைத்தான் அந்த புதன் செய்யும். 6க்கு 6ல மறைஞ்சாலும் கூட அதிக வேலைகளை 6ஆம் வீட்டுலதான் இருக்குது. இது என்ன பண்ணு, புதன் திசை வந்தோடனே பெரிய அளவுகள்ல கடனை கொடுக்கும், கடன்னால ஊற விட்டு ஓட வைக்கும், அதே மாதிரி நோய் நொடிகளை கொடுக்கும், வம்பு வழக்குகளை கொடுக்கும். இப்படி 6ஆம் வீட்டினுடைய தீய பலன்கள் அனைத்தையுமே தரும். ஏன்னா 6ஆம் வீட்டுல 3 பாவர்கள் இருக்குது. ஒரு பாவரம் நின்றுச்சுன்னா நல்லது. ஆனா ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவரம் நின்றுச்சு அப்படின்னா 6ஆம் இடத்தினால பெரிய பாதிப்புகளை அவங்க சந்திப்பாங்க. இரு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் எந்த வீட்டுக்கு வேலை அதிகம், எந்த வீட்டோட மற்ற கிரகங்கள் அதிகமாக தொடர்பாக இருக்குதோ அந்த வீட்டினுடைய பலனைத்தான் அதிகமாக செய்யும். இன்னொன்னு ஆதித்ய குருஜி அவர்கள் சொல்றதுல நட்சத்திரங்கள்ல பலனே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுல எனக்கு பெரிய உடன்பாடே கிடையாது. நட்சத்திரங்கள்ல கண்டிப்பாக பலன் உண்டு. ஏன்னா நட்சத்திரங்கள்ல பலன் இல்லை அப்படின்னா நட்சத்திரங்கள் எதுக்கு? இப்போ அவருக்கு செவ்வாய் திசை, செவ்வாய் புக்தி நடக்குது, ராகு திசையில செவ்வாய் புக்தி நடக்குது. இதை எப்படி சொன்னீங்க? திசா புக்தியின் அடிப்படையே நட்சத்திரத்தின் அடிப்படையில தான். அவர் மூல நட்சத்திரத்துல பிறந்தங்காட்டி கேது திசையிலிருந்து ஆரம்பமாகி இன்னைக்கு ராகு திசை செவ்வாய் புக்தியின் பலன் சொல்றீங்க. அப்போ நட்சத்திரங்கள் இல்லை அப்படின்னா தனுசு ராசியில பிறந்த நீங்க ஏன் வந்து அங்க போய் கேது திசையில ஆரம்பமாகணும்? தனுசு ராசிக்கும் கேதுவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு கிரகங்களை பிரதிபலிக்குதே. கேது திசை ஏன் ஆரம்பமாகணும்? மூல நட்சத்திரங்கிறங்காட்டி கேது திசை. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு திசைகளை எப்படி நம்ம முடிவு பண்ணணும்? அப்ப நட்சத்திரங்கள்ல பலன் இல்லாம எப்படி பண்ண முடியும்? அதனால நட்சத்திரங்கள்ல பலன் இருக்குது. அந்த பலனுடைய அமைப்பு வந்து ரொம்ப கம்மியா வேணா இருக்கலாம். கிரகங்கள் தர பலனை வந்து ஒரு 80% அப்படின்னா நட்சத்திரங்கள் தரக்கூடிய பலன் வந்து ஒரு 20%. ஆனா நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் தசாபுக்திகளே இங்க இயங்குது. நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் இங்க எல்லாமே இயங்குது. அதனால நட்சத்திரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த கருத்தையும் நான் இங்க சொல்றதுக்காகத்தான் வந்தேன். இன்னொன்னு வந்து நான் கேட்கிற கேள்வி, இப்போ மேச ராசி இருக்குது. மேச ராசியில செவ்வாயுடைய வீடு. அந்த ராசியில ஒருத்தர் பிறந்தாங்க அப்படின்னா 9 பாதம் இருக்குது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். தூரத்தை அளவெடுக்கிறதுக்கு மட்டும்தான் நட்சத்திரங்கள் பயன்படுதுன்னு சொல்றாரு ஆதித்ய குருஜி. அப்ப தூரத்தை அளவெடுக்கிறதுக்கு அப்படின்னா மேச ராசியில ஒரு 9ஆம் பாதத்துல ஒருத்தர் பிறக்கிறாரு. அப்ப செவ்வாயுடைய கடைசி திசையில இருந்து ஆரம்பிச்சுட்டு போலாமே, ஏன் வந்து அவருக்கு வந்து கிருத்திகை 1ஆம் பாதமா போட்டு சூரியன் திசையில இருந்து ஆரம்பிக்கணும்? அப்ப நட்சத்திரங்கள் வந்து எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குது? தசாபுக்திகளை கணிக்கிறதுக்கு முக்கியமாக இருக்குது. சந்திரன் நின்ன தூரத்தை கணிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. அந்த சந்திரன் நின்ன நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் தசாபுக்திகளே இருக்குது. அப்ப வந்து அந்த சந்திரன் நின்ன நட்சத்திர பாதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத இந்த இடத்துல நான் சொல்ல வருதேன். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆதித்ய குருஜி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவருடைய வீடியோல நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு கிரகம் என்ன பலனை செய்யும் அப்படின்னா, தன்னுடைய ஆதிபத்திய பலனை தான் நின்ற வீட்டின் வழியாக, தான் பெற்ற நட்சத்திரத்தின் சாரத்தின் வழியாக தன்னுடைய காரகத்தில் செய்யும் அப்படிங்கிறது தான் ஆதித்ய குருஜியுடைய பதிலாக இருந்தது ஒரு கிரகம் என்ன செய்யுங்கிற கேள்விக்கு. அதுல வந்து இன்னைக்கு அந்த நட்சத்திரத்தை எடுத்துட்டாரு. இப்போ வந்து அவருடைய ஜாதகத்தை உதாரணமா சொல்றதே வந்து ரொம்ப தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து மிதுன லக்னம், 2ல 3ஆம் வீட்டுல செவ்வாய் இருக்குது. அந்த செவ்வாய் வந்து உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்குது. ஆனா எனக்கு பலனே செய்யல அப்படிங்கிற அப்படி. ஆனா ஆரம்பத்திலிருந்து அந்த செவ்வாய் வந்து என்ன செய்யணும்? தன்னுடைய ஆதிபத்திய பலனை தானே செய்யணும். அது எந்த வீட்டுல நின்னாலும், இப்ப 5ஆம் வீட்டுல நின்னா திரிகோண வீட்டுல நிக்குது அப்படின்னு சொல்லி நல்ல பலனை செஞ்சிருமா அந்த செவ்வாய்? அப்பவும் வந்து 6ஆம் வீட்டுடைய கடன் அமைப்புகளை தானே செய்யும். வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் இதைத்தானே செய்யும். அது எந்த வீட்டுல நின்னாலுமே. இப்போ நீங்க நடத்தின ஒரு லைவ்ல ஒருத்தருக்கு வந்து சனி தசை, அவர் கடக லக்கணம்னு நினைக்கிறேன், சனி தசை, சனி வந்து தனுசு வீட்டுல இருந்தது, குருவுடைய பார்வையில இருந்தது, வளர்பிறை சந்திரன் சுக்கிரனுடைய பார்வையிலிருந்து இருந்தது. அங்க வந்து ஒரு கிரகம் சுபத்துவமாகறதுக்கு இதுக்கு மேல வலுவே இல்லை. குரு வீட்டிலேயே நின்று குரு பார்வையும் வாங்கி வளர்பிறை சந்திரன் சுக்கிரன், இதுக்கு மேல சுபரே கிடையாது. அத்தனை சுபரும் அந்த சனியை பார்த்து சுபர் வீட்டுலதான் சனி இருக்குது. ஜாதகத்தை போட்டனையுமே அவர் சொல்றாரு, சனி தசை உங்களை போட்டு படுத்தி எடுத்துருச்சான்னு கேட்கிறாரு.
அப்போ அந்த சுபத்துவம் என்னாச்சு? அப்ப அங்க வந்து பலன் எது மேலோங்கி நிக்குது? ஆதிபத்தியம். உடனே வந்து அப்பவே அதுக்கு பதிலுன்னு சொன்னாரு. என்னதான் ஒரு கிரகம் சுபத்துவமானாலும் ஆதிபத்திய பலனைத்தான் செய்யும் அப்படிங்கிற பதில சொன்னாரு. அப்போ வந்து ஆதிபத்திய பலனைத்தானே செய்யும். உங்களுக்கு மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் வந்து 6ஆம் அதிபதி, அது ஆதிபத்திய 6ஆம் ஆதிபத்திய பலனைத்தானே செய்யும். எந்த வீட்டுல நின்னாலும் அதைத்தான் செய்யும். இன்னும் 3ஆம் இடங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம், அங்க நின்னது ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா சனி பார்த்தது இன்னும் கொஞ்சம் அது கெடுதல்களை அதிகமாக செஞ்சிருக்கு, சகோதர இழப்புகளை செஞ்சது. ஏன் சுக்கிரனுடைய சாரத்துல நின்னதுங்காட்டி பெண்களால் ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்திருக்கலாம் இல்ல, இல்ல வந்து துணையால பிரச்சனைகள் வந்திருக்கலாம், இல்ல வந்து 5ஆம் அதிபதியின் சாரத்துல நின்னங்காட்டி குழந்தை பிரச்சனைகள் கூட வந்திருக்கலாம். உங்களுக்கு செவ்வாய் தசை முடிகிற வரைக்கும் குழந்தை இல்லை, அதுவும் ஆண் வாரிசு இல்லை, அதை வந்து நீங்களே சொல்லி இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து ராகு தசை குரு புக்தியில தான் ஆண் வாரிசு. அப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை தானே உங்க வயசுக்கு அந்த டைம்ல. அப்போ வந்து அது சரியா தானே பலனை செஞ்சுது, நட்சத்திரத்தை பலன் அது செஞ்சது இல்லை. அப்ப நட்சத்திரத்துல பலன் இல்லைன்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான விஷயம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த நான் சொல்ற கருத்துக்கள் வந்து உங்களுக்கு ஒரு வெறுப்பாவோ கோபமாவோ இருந்ததுன்னா, ஒரு சந்தேகத்தை நான் கேட்கிறேன். ஒரு ஆசிரியர்கிட்ட யாரா இருந்தாலும் ஒரு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்கிட்ட சந்தேகத்தை கேட்கறது வந்து ஒரு நியாயமான விஷயம்தான். அப்படி ஒரு சந்தேகத்தை தான் நான் இங்க கேட்கிறேன். நட்சத்திரங்கள்ல பலன் இல்லைன்னு சொல்றதுக்கு இவ்வளவு விஷயங்கள் நட்சத்திரத்தில் இருக்கும் போது நம்ம பலன் இல்லைன்னு சொல்றது வந்து ஒரு தப்பான விஷயமாக எனக்கு தோணுது. வேற வந்து என்ன சொல்றது, இந்த வீடியோ வந்து எத்தனை பேர் பார்ப்பீங்கிறது எனக்கு தெரியாது. ஆதித்ய குருஜியுடைய ஃபாலோவர் யாராச்சும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வேணா இதை அனுப்பிச்சு வைங்க, பார்க்கலாம். இன்னொன்று வந்து ஆதித்ய குருஜி சொல்லக்கூடிய அனைத்து விதிகளையுமே நான் முழுமையை ஏற்றுக்கிறேன். சுவத்துவம் பாவத்துவம் ஆகட்டும், சூட்சம வலுவாகட்டும், இது எல்லாத்தையுமே நான் வந்து முழுமையாக ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி 8 12ஆம் இடம் சுபத்துவம், இதுல வந்து எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்கள் இருக்குது. இப்போ 8ஆம் இடம் 12ஆம் இடம், இதுல வந்து ஏதோ ஒரு வீடு மட்டும் ஒரு சுபர் நின்று 5ஆம் அதிபதி வலுத்துதுன்னா அவங்க வந்து உள்ளூர் விட்டு வெளியூரே போக மாட்டாங்க. இது வந்து சிற ராசியாகவும் உபய ராசியாகவும் அந்த 8 12ஆம் இடம் இருக்கும்போது இது வந்து நிறைய ஜாதகங்கள்ல பார்த்திருக்கிறேன். 8ல சுபர் நின்னும் அவங்க உள்ளூர் விட்டே வெளியே போயிருக்க மாட்டாங்க. நிறைய என்னுடைய நண்பர் சொந்தக்காரர் இப்படி நிறைய ஜாதகங்கள் பார்த்திருக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் 5ஆம் இடம் வந்து ஒரு ஆட்சி பலத்தோடையோ திக்பலத்தோடையோ இருக்குது. இப்போ வந்து 2ஆம் திருமணத்துக்கு வந்து 7ஆம் இடத்தை விட 11ஆம் இடம் வெளுத்தா தானே 2ஆம் திருமணம் நடக்கும். அதே மாதிரி உள்ளூர் விட்டு வெளியூர் போகணும் அப்படின்னா 8 12 விட 5ஆம் இடம் வலுத்துருச்சுன்னா போக முடியாது. ஏன்னா 5ஆம் இடம் பூர்வீக இடம். அதனால இது ஒரு சந்தேகங்கள் இருக்குது. இந்த ரெண்டையும் வந்து என்னுடைய கருத்தாக இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிளானட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.